விடிய மீது போராட்டம்.
போராட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய
மின் கட்டணத்தை உயர்த்திய கண்டிக்கிறோம்,
மின் கட்டணத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நியாய விலை கடைகளில் நியாய விலை கடைகளில் தூரம் பொறுப்பும் பாமாயிலும் நிறுத்த முயற்சிக்கும் நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
நியாய விலை கடைகளில் நியாய விலை கடைகளில் தூரம் பருப்பும் பாமாயிலும் நிறுத்த முயற்சிக்கும் நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு
வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
விடியா திமுக அரசே
விடியா திமுக அரசை
விடியா திமுக அரசே வஞ்சிக்காதே திமுக அரசே
விடியா திமுக அரசை விடியா திமுக அரசை
வாக்களித்த மக்களை
வாக்களித்த மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசு.
இது நியாயமா?
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு,
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு,
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு,
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சி மூழ்கடிக்காதே,
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே,
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே,
தமிழகத்தை இருளில் மூழ்கடிக்காதே.
தமிழகத்தை இருளில்.